அனைவருக்கும் வணக்கம். நிலக்கோட்டையிலிருந்து உங்கள் வழக்கறிஞர் மணிகண்டன். பீகார் சட்டசபை தேர்தலுக்கான பிரச்சாரம் சூடுபிடித்திருக்கக்கூடிய சூழல்ல கடந்த 29ஆம் தேதி முசாபர்பூரில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் பேசிய இந்தியாவுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து பீகார் தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுவதா பேசியிருக்காருங்க. அதே போல கடந்த 2024ஆம் ஆண்டு ஒடிசாவுடைய சட்டமன்ற தேர்தலின் போது அங்க பிரச்சாரத்தில் ஈடுபட்ட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஒடிசாவை ஒரு தமிழர் ஆளக்கூடாது அப்படின்னு பேசியிருப்பார். தொடர்ச்சியா தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் பிற மாநிலங்களில் வெறுப்பு அரசியலை வந்து பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பேசிக்கிட்டு வர்றாங்க.
साथियों, इस सस्ते डेटा का सबसे ज्यादा फायदा बिहार के मेरे नौजवानों ने उठाया है। ये जो रील्स पर रील्स बन रही है ना,
145 கோடி மக்களுக்கும் பிரதமரா இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அமித்ஷா மோடி அவர்கள் வந்து ஒரு மாநில தேர்தலுக்காக அந்த மாநிலத்தினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக தன்னுடைய பதவியினுடைய பொறுப்பை மறந்து இரு மாநில மக்களுக்கு இடையே வெறுப்புணர்வை விதைக்கும் விதமா தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வரக்கூடிய அந்த செயல் வந்து இந்திய ஒற்றுமைக்கு உகந்ததா இல்லைங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுது மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தமிழை போல ஒரு சிறந்த மொழி கிடையாது, திருக்குறளை போல ஒரு சிறந்த நூல் கிடையாது, திண்டுக்கல் பூட்டை போல ஒரு சிறந்த பூட்டு கிடையாது, உலகத்தரம் வாய்ந்த பூட்டு கிடையாதுன்றெல்லாம் பேசிட்டு பிற மாநிலங்களுக்கு போகும்போது அந்த மாநிலத்தினுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது மாதிரி தமிழர்களுடைய மனம் புண்படும் வண்ணமா தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வர்றாங்க. இந்த அணுகுமுறை என்பது ஒரு வெறுப்பு அரசியலை இந்தியாவில் விதைக்கக்கூடிய ஒரு அரசியலுக்கான முன்னெடுப்பா தாங்க இருக்கு.